akilakaivinaiporutkal சேனலை பார்க்க உங்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாலை எப்படி பின்னுறதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தர போறேன். இது வந்து மல்லிகைப்பூ மொக்குலேயே மாலை. இந்த மல்லிகைப்பூ மொக்கு மாலை எப்படி பண்றதுன்னு உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க பாருங்க. இந்த மல்லிகைப்பூ மொக்கு வந்து எப்படி போடணுங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. அதனால நான் போடுறத ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நீங்க எப்படி போடணும் கற்றுக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த மாலை போடுறதுக்கு நமக்கு ஒரு கட்டு ஒயர் வேணும். அந்த ஒரு கட்டு ஒயர் தான் இப்போ நான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்க, இந்த ஒயரு, இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயரு, இன்ச்சு டேப்பு, ஒரு கத்திரி.
இந்த ரேட் எவ்வளோ ஒயர் வருது?
ரேட்டு வந்து ஐம்பது ரூபா வருது. ஒரு கட்டு ஒயர் நமக்கு இப்போ ஐம்பது ரூபா ரேட்டுக்கு வருது. இதில் என்ன கலர்ல போடலாம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த கலர்ல நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெள்ளை கலர்ல போட்டால் ஒரிஜினலாக நமக்கு மல்லிகைப்பூ மொக்கு மாதிரியே கிடைக்கும். இதுல இப்படி பாருங்க, இந்த மாதிரி பூ கலந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். பூ பூவா வரும். இதுலயே நமக்கு ஒரு ஒரே ஒரு பூ போட்டோம்னா இந்த மாதிரி வரும். அதையும் உங்களுக்கு போட்டு அடுத்த இதுல காட்டுறேன்.
இதே ரோஸ் கலர் ஒயராக இருந்தால் ரோஸ் மாலை மாதிரி இருக்குமா?
ஆமா, ரோஸ் கலர் மாலை மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு எப்படி காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இப்போ இந்த ஒயரை வந்து கட் பண்ணீங்கன்னா நிறைய கலைஞ்சிரும். அது நிறைய பேருக்கு தெரியாது. எப்படி கட் பண்ணணும்னு சொல்லித்தரேன் பாருங்க. இதா இப்படி கொஞ்சம் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ஒயர்ல இப்படி கொஞ்சம் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. முழுசா ஒயரை எடுத்துட்டீங்கன்னா எல்லாம் சிக்கு போட்டுக்கும். இப்படி பாருங்க, இவங்க ரெண்டு கட்டு போட்டிருப்பாங்க இந்த இடத்துல. அந்த ரெண்டு ரெண்டே ரெண்டு கட்டு, அதை மட்டும் நம்ம இப்படி ஈஸியா எடுத்துருங்க.
இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது.
சரிங்களா? பாருங்க, இந்த பக்கம் ஒண்ணு, இதுக்குள்ளேயே வச்சீங்கன்னா உங்களுக்கு ஒயர் சிக்கு போடாம நீங்க எடுக்க முடியும். பாருங்க, சரிங்களா?
இது ஒரு நல்ல ஐடியா.
அருமையா உங்களுக்கு புரியும். இல்லைன்னா சிக்கு விழுந்துச்சுன்னு வச்சுங்க, அது எடுக்கிறது ரொம்ப சிரமப்படுவீங்க. அதனால இப்படி எப்படி எடுக்கணுங்கிற வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. அந்த கட்டு போட்டிருந்தாங்கன்னா அந்த ஒயரை எடுத்து விட்டுருங்க. அதே மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற ஒயர்ல இருந்து நம்ம எடுத்துட்டு போகணும். வெளியே ஒயர் எடுக்காதீங்க. பாருங்க, உள்ளுக்குள்ள இந்த ஒயர் வருது இல்லைங்களா? இப்படி உள்ள இருந்து நம்ம எடுத்தோம்னா ஒயர் சிக்கு உழுவாம பாருங்க எவ்வளவு அழகா வருதுன்னு பாருங்க. இப்படி வரும். சரிங்களா? இப்படி ஒயர் எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, ஒரு டேப் எடுத்துக்கோங்க. இன்ச்சு டேப்ல நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஒரு இன்ச்சு டேப்புக்கு அறுபது சென்டி அறுபது இன்ச்சு இருக்கும். அப்ப ஸ்கேல்ல பாத்தீங்கன்னா அஞ்சு ஸ்கேல் வரும். நமக்கு எவ்வளவு வேணும்? நூறு இன்ச்சு வேணும். பாருங்க, இப்போ இந்த பக்கம் இருந்து நான் எடுக்கிறேன், நீங்க நல்லா பாத்துக்கோங்க. பாருங்க, பொறுமையா அப்படியே பாருங்க. ஒரு டேப்புக்கு நமக்கு அறுபதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம அறுபது எடுத்துட்டோமா, அப்படியே அந்த ஒயர் மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு அறுபது ஒரு நாற்பது நூறு, நூறு முன்ன எடுத்தா பாருங்க நாற்பது, மொத்தம் நூறு, நூறு இன்ச்சு எடுத்துருக்கோம். சரிங்களா?
இது மாதிரி நீங்க பாருங்க, இதுல வந்து ஏழு பூ நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். ஒரு பூவுக்கு ரெண்டு பிட்டு வேணும். பூவுக்கு ரெண்டு பிட்டு அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு நமக்கு பதினாலு பிட்டு வேணும். ரெண்டு பக்கத்து சேர்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பிட்டு நம்ம கை இப்போ வெட்டி ஆகணும். சரிங்களா? வெட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. பன்னெண்டு பன்னெண்டு
எத்தனை வெட்டி இருக்கிறீங்க?
பன்னெண்டு பதிமூணு பாருங்க, பதினாலு பிட்டு ஒரு சைடு தேவையானதை வெட்டிட்டோம் நம்ம.
ஃபுல்லாக வெட்டினாவே அந்த ஒயர் பாக்கெட் காலியாயிரும் போல இருக்கு.
ஆமாம், காலி ஆகிடும். ஒரு பாக்கெட் முழுசும் காலி ஆகிடும். இப்போ பாருங்க, இப்படி ரெண்டு முடிச்சு போட்டு வச்சிருக்கோம்.
இது
பதினாலு பிட்டு வெட்டிருக்கோம். அதில் ஒரு சைடுக்கு பதினாலு பிட்டு வெட்டிட்டோம்.
இது ஒன் சைடு தான்.
இன்னொரு பதினாலு பிட்டு வெட்டிக்கலாம். எப்பயும் உடனே அடுத்த க ரவுண்டு நம்ம வெட்டி வச்சுக்கணும். இல்லைன்னா ஒயர் வேற எதுக்காச்சும் எடுத்துட்டோமோ அப்போ இதுக்கு மாடல் பத்தாம போயிடும். செட்டு அப்படியே வெட்டிடணும். ரெண்டு பக்கத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை வெட்டி முடிச்சு போட்டு வச்சுட்டு பாருங்க. ஒரு சைடு ஒன்று பதினேழு வெட்டிட்டோம். இப்போ மறுபடியும் வேஸ்டேஜ் எல்லாம் ஆகாது.
போடும்போது சேஞ்ச் ஆகாதுங்களா?
நமக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அதுதான் நம்ம வெட்டுறோம். அப்போ உங்களுக்கு வேஸ்டேஜ் வரதுக்கு வாய்ப்பு இருக்காது.
எத்தனை நாளில் போட்டு முடிப்பீங்க?
மினிமம் ரெண்டு நாள் நல்லா போட தெரிஞ்சவங்களுக்கு, இல்லைன்னா மூணு நாள் கூட பண்ணுவாங்க. கொஞ்சம் நமக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைமை பயன்படுத்தி போட்டாங்கன்னா ரெண்டு மூணு நாள் நாலு நாள் கூட ஆயிடலாம் இல்லைங்களா? அவங்க எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்கிறாங்க அதை பொறுத்து.
இப்போ இதை போட்டு கொடுத்தாங்கன்னா மினிமம் அவங்க எவ்வளோ லாபம் சம்பாதிக்கலாம்?
ஒரு கட்டு ஒயருக்கு இப்போ அவங்க எப்படி போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டைம் தான். அவங்க எவ்வளோ டைமில் போடுறாங்களோ அதை வச்சு தான் நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு நாளைக்கு கூலி வேலைக்கு போனால் கூட ஐநூறுரூவா கிடைக்குது அவங்களுக்கு. அது அளவுக்கு நம்ம வந்து பார்க்கணும். அதனால அவங்களுக்கு லாபம் வர மாதிரி நம்ம பண்ணி தரணும். உழை உழைக்கிறவங்களுக்கு நம்ம காசை கொடுக்கணும் இல்லைங்களா?
இந்த பயிற்சி வந்து எத்தனை வீடியோவில் சொல்லி தர போகிறீங்க மக்களுக்கு?
இந்த மாலைங்களா ரெண்டே இதுலேயே சொல்லி கொடுத்துடலாம்.
ரெண்டு வீடியோவில் அவங்களுக்கு மாலை போடுறது ஃபுல்லாக சொல்லி கொடுத்தாங்க.
ஃபுல்லாக சொல்லி கொடுத்துடலாம். ரெண்டே இதுதான். இப்போ மேலே எப்படி பண்ணுறோன்னு ஈஸியாக சொல்லிடலாம். அப்புறம் கீழே செண்டு மட்டும் போடுறது ஒரு நாள் சொல்லிடலாம். மாதக்கணக்காக போய் கிளாஸ் போய் கற்றுக்குறோம்.
ம்
இதில் நம்ம கற்றுக்கிறது என்னங்க கஷ்டம்? அவங்களுக்கு ஃப்ரீ டைமில் தானே கற்றுக்குறாங்க. இதுக்கு வந்து ஆர்வம் மட்டும்தான் இருக்கணும்.
வச்சுட்டு ம் வச்சுட்டு தேவையில்லாத வீடியோலாம் பார்க்கறதுக்கு ஏதாவது பார்த்தாங்க
ஏழு வெட்டியிருக்கோம். ஆமாம், பொறுப்பாக பார்த்தாங்கன்னா இதில் ஒரு வருமானம் இருக்குது, சும்மா பார்க்கல. இதில் அவங்க கற்றுக்கிட்டா காலத்துக்கு வருமானம்.
வச்சுட்டு
இப்போ ஒரு மெக்கானிக் எடுத்துக்கங்களேன், ஒரு மெக்கானிக் கற்றுக்கிட்டீங்கன்னா நாலு பேனர் கையில் இருந்துச்சுன்னா போதுமா, எந்த நாட்டில் போய் பொழைச்சிக்கலாமா. அதே மாதிரி தான் இது இந்த தொழில், கை தொழில் அப்படிதான். ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு அவங்க எந்த ஊரில் போய் பொழைச்சிக்கலாம். அதுக்காக தான் கை தொழில் உன்னை கற்றுக்கொள், கவலை உனக்கு இல்லை ஒற்றுக்கொள் பழமொழியே இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா போதும். யாரையும் நம்பி பொழைக்க கூடாது. நம்ம கையை நம்பி தான் நம்ம பொழைக்கணும். சும்மா இருக்கிறேன்னு சொல்லாம இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு அவங்க மனசுக்கு நிறைவான ஒரு தொழிலை அவங்க பண்ணணும். வீட்டுல சும்மா இருக்கக்கூடாது.
ஆன்லைன் ஆன்லைன் பயிற்சி வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணலான்னு
அதுக்கு தாங்க இப்போதான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு ஆன்லைனுக்கு அதுக்கப்புறம் நம்ம அதை ஆரம்பிச்சிடலாம். ஆன்லைனுக்கு இன்னும் ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர்னாச்சும் வரணும் பயிற்சிக்கு. அது மாதிரி வர மாதிரி ரெடி பண்ணிட்டு நம்ம ஆன்லைனில் ஆரம்பிச்சிடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு. இந்த பதினாலு பிட்டை மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம இப்படி ரெண்டு முடிச்சு போட்டு வச்சிடணும். ஒரு பிட்டு தொலைஞ்சினாலும் நமக்கு கஷ்டமாயிடும். அதனால் இப்படி ரெண்டு முடிச்சு போட்டு வச்சிருங்க. இப்போ இது ஒரு ஒரு சைடோட பக்கம் நம்ம எடுத்து அந்த தனியாக வச்சிடலாம். இப்போ இதில் பாருங்கள் எத்தனை இருக்குதுங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு. பதினாலு பதினாலு நமக்கு இருபத்தெட்டு பிட்டு வெட்டிட்டோம். மீதி ஒயர் பாருங்க இவ்வளோதான் இருக்குது. இதில் வந்து இப்போ இந்த கோதுமை முடிச்சு போகிறதுக்கு இந்த ஒயர் நமக்கு தேவைப்படும். இது கோதுமை முடிச்சு, சரிங்களா? இந்தாலும் இந்தாலும் கோதுமை முடிச்சு போடும், அதுக்கு இந்த ஒயர் தேவைப்படும். மீதி ஒயரை நம்ம இப்படியே வச்சுட்டோம்னா சிக்கு விழுந்துரும். அதனால இங்கே பாருங்க எப்படி கட்டி வைக்கிறேன்னு பாருங்க. இங்க பாருங்கடா, இந்த இடத்துல கொஞ்சமாக கத்திரில் இது பண்ணிட்டு இங்கே பாருங்க, இப்படி ஒரு முடிச்சு போட்டு வச்சுங்கன்னா எப்பயுமே அவராது. நம்ம ஒரு முடிச்சு போடக்கூடாது, ஒரு நாலஞ்சு முடிச்சு போட்டு வச்சா மட்டும்தான் அப்படியே அதிலே இருக்கும், அழுக்கும் ஆகாமல் இருக்கும். ஒரு அஞ்சாறு முடிச்சு போட்டு இதை எடுத்து வச்சிருங்க. அவ்வளோதான். இந்த வேலைக்கு இதுக்கு வேலை இல்லை நமக்கு, சரிங்களா? ரெண்டு நுனியும் ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பக்கத்துல ரெண்டு ரெண்டு பிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்படி ரெண்டு நுனியும் ஒன்றா வச்சுக்கிட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. சாதா நாட்டு வேற, மல்லிகைப்பூ மொக்கு வேற, எப்படின்னு நல்லா பார்த்துக்கோங்க. அதா இப்படி ரெண்டு ஒயர் ஒன்றுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டோமா நல்லா பிடிச்சிக்கோங்க. இந்த மேல் ஒயரை இந்த வலது பக்கம் வர மாதிரி வச்சுட்டு கீழே இருக்குது இல்லைங்களா, அந்த ஒயரை எடுத்து ஃபர்ஸ்ட் ஒரு நாட்டில் மட்டும் உள்ளே கொடுக்குறோம், சரியா? அதே மாதிரி இந்த மேல் ஒயரை எடுத்து இந்த வலது பக்கம் வச்சுட்டு இடது பக்கம் ஒயர் எடுத்து இந்த ரெண்டு இதுலேயும் கொடுக்குறோம். இப்போ பாருங்க, இந்த நாலு ஒயர் இழுத்தோமா அழகாக நமக்கு ஒரு மல்லிகைப்பூ மொக்கு கிடைச்சிரும். ஸ்டார்டிங்கில் மட்டும் ஒரு ரெண்டு தடவை பார்த்தோம்னா போதும் மெயினாக. அதே மாதிரி இந்த சைடும் நாலு சைடுமே ஒயர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த ஒயர் பாருங்க கொஞ்சம் எச்சா இருக்குது. அப்போது பாருங்க, இவ்வளோ கரெக்டாக இருந்தால் போதும். நல்லா மொக்க நாலு ஒயருமே இழுத்து சின்னதாக போட்டு இதுதான் மல்லிகைப்பூ. சரிங்களா? இப்போ நம்ம இது மாதிரி ஏழு பூ போட்டு வச்சுக்கணும். ஏழு பூ போட்டுக்கிறோம் பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ரெண்டு, நாலு, ஆறு, ஏழு பூ. இப்படி ஏழு பூ போட்டுக்கணும். சரிங்களா? போட்டுக்கிட்டு எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு இப்படி ஒரு ஒரு பூ எடுத்துக்கோங்க, ரெண்டு பூ எடுத்துக்கோங்க. சாதாரண ஜாயின் பண்ணுற மாதிரியே தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பாருங்க, கீழே ரெண்டு ரெண்டு ஒயர் விட்டுருங்க. வச்சுட்டு இந்த ஒயர் இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம சாதாரணத்துக்கு இப்படி கீழ் பக்கம் மடிப்போம். இதுக்கு இப்படி நம்ம மேலே மடிக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம், வேற எதுவும் கிடையாது. இந்த பூவையும் அதே மாதிரி மேலே மடிச்சுக்கோங்க. மேலே மடித்து பாருங்க, ஒன்றுக்குள்ள ஒன்று கொடுத்துடணும், அவ்வளோதான். பக்கமாக வச்சு பிடிச்சிக்கோங்க, ஒயர் திரும்பாத பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? இந்த ரெண்டாவதாக போட்டோம்ல இந்த பூ, இந்த பூவோட ஒயரை எடுத்து இந்த ஒரு பூவில் மட்டும் கொடுக்கணும். ஒயர் திரும்பாமல் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஒன்று, இந்த பூவோட ஒயர் எடுத்து இந்த ரெண்டு பூக்குள்ளேயும் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு லைன் போடும்போது கொஞ்சம் அப்படியே வழுக்கிற மாதிரி இருக்கும். நாம் தான் நல்லா கரெக்டாக பார்த்து கையில் இந்த ரெண்டு பூ கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். ம் பாருங்கள். ஓகேவா? இப்படி போட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுங்க. ஒயர் இந்த பக்கம் திரும்ப அதெல்லாம் பார்க்கணும். மெயின் அதான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டைட்டாக இழுங்க, நிறைய டைட்டாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் இப்படி பக்கமாக இழுத்து கீழே கொண்டு வாங்க. இந்த பூ லூஸ் பண்ணி இப்படி டைட் வச்சிங்கன்னா வந்துடும். ஓகேவா? இப்படி மூணு பூ மறுபடியும் டைட் வச்சுக்கோங்க.
கரெக்டா? இப்போ கீழே கீழே ரெண்டு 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 இதுலேயும் ரெண்டு போட்டுட்டோம். இந்த இந்த நாட்டை எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்படி திருப்பி வச்சுக்கிட்டு அடுத்த பூ எடுங்க. இந்த நாலில் எதை வேணால் எடுத்துக்கலாம், எந்த பக்கம் வேணால் நாலில் எடுத்து இதையும் இப்படி திருப்பி இந்த பூக்குள்ளே கொடுத்து இங்கே பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். இந்த இப்போ வச்சோம்ல அந்த பூவோட எடுத்து முதல் முதல் கேப்பில் கொடுக்குறீங்க. ரெண்டாவது வீட்டை எடுத்து இது ரெண்டு புள்ளியும் திரும்புது, திரும்பாமல் பார்த்துக்கோங்க. இப்படியே திரும்பாமல் எடுத்து விட்டு பாருங்க, இது ரெண்டு பக்கமாக வச்சுட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துக்கோங்க. மெதுவாக திரும்புது வயிறு பாருங்கள், திரும்பக்கூடாது. திரும்பாமல் இழுத்தீங்கன்னா தான் கரெக்டாக உட்காரும் உங்களுக்கு. மறுபடியும் கொஞ்சம் லூஸ் பண்ணுங்க, கொஞ்சம் லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி டைட் வைங்க. பாருங்கடா, இப்படி லூஸ் பண்ணுங்க. லூஸ் பண்ணி இந்த பூ இப்படி டைட்டாக வச்சுக்கோங்க. இந்த பூ இழுத்து அப்படி டைட் வச்சுட்டு இப்படி மெதுவாக இழுங்க பாருங்க. மெதுவாக இழுத்தா நமக்கு மல்லிகைப்பூ மொக்கு கிடைச்சிடும். புரியுதா? இதே மாதிரி இந்த மீதி பூவும் நான் ஜாயின் பண்ணிட்டு எப்படி ஜாயின் பண்ணி சொல்லித்தரேன். நம்ம இந்த மாலை முழுசாக போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் ஒரே மாதிரி தான் போடணும், வேறு வழி இதே தான் காட்டுறேன். இப்போ நம்ம இது போட்டுட்டு இருக்கும்போது இந்த சேனலில் நம்ம போட்டுட்டு இருக்கும்போதே லால்குடியிலேருந்து ஒரு மேடம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க பேர் அகிலான்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அந்த யானை பொம்மை ரொம்ப பிடிச்சிருக்குங்க, எங்களுக்கு அந்த ஒன்று சின்ன யானை பொம்மை கொடுங்க, நானும் அதே மாதிரி போட்டு கற்றுக்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஆர்வம் இருக்கிறவங்கலாம் நீங்கள் வா
இது யானை குட்டி.
அந்த யானை பொம்மை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அது நான் போடணும், அது நான் இவங்க சொல்றது பண்ணி எல்லாரும் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
அப்படிங்களா? எது பிஸ்கட் நாட்டா சாதா நாட்டுங்களா?
இந்த சாதாரண தான் ஃபஸ்ட்டு.
ஆ சரி சரிங்க மேடம்.
நாங்கள் கற்றுக்குறோம். அவங்க சொல்கிறங்காட்டி நான் போதும், எனக்கு கவனிக்கல.
ஆ ஆ
ஆனால் இந்த இது போட்டால் நான் உடனே பார்க்குறேன்.
சரி. ஒன்றா சேர்ந்து நம்ம எல்லாம் இந்த தொழில் பண்ணலாம். இப்போ வந்து கிளி போட்டோம் இல்லையா, இதில் வந்து இந்த மாதிரி பூ கலர் கலப்போம். இந்த மாதிரி அதே மாதிரி கலந்து வரணும். நம்ம இப்போ போட்டு பார்க்கலாம். இது பாருங்க, ஏழு பூ நம்ம சொன்னோம்ல, இந்தாண்ட மூணு பூ, இந்தாண்ட மூணு பூ நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்தாண்ட மூணு, இந்தாண்ட மூணு. இந்த நடு பூ வந்து இந்த ரோஸ் கலர்ல வச்சுக்கலாம். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு.
மூணு பூ ஜாயின் பண்ணிக்கிறோமா? நல்லா இப்படி ரெண்டு பக்கம் இப்படி டைட் வச்சுட்டு கீழே பாருங்க, இப்படி ரெண்டு ஒயர் விட்டுட்டு மேலே இருக்கிற இந்த ஒரு ஒயர் மட்டும்தான், இந்த ஒரு ஒயர் இப்படி மடிச்சு வச்சுக்கோங்க. இந்த பூவில் எந்த பக்கம் வேணால் ஒயர் எடுத்துக்கலாம். இப்படி திருப்பின மாதிரி மடித்து வழுக்குது நல்லா பாருங்க. இந்த குள்ளார கொடுத்தா இந்த விரல்ல இப்படி பிடிச்சிக்கோங்க, நல்லா பிடிச்சிக்கோங்க. என்ன பண்ணிக்கிறேன், ஃபஸ்ட்டு இந்த ரோஸ் கலர் ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு இதில் தான் கொடுக்குறோம். இந்த வெள்ளை ஒயரை ரெண்டு பூலையும் கொடுக்கணும். நல்லா பக்கமாக கையை வச்சு மெதுவாக ஒயரை இழுங்க. ஃபஸ்ட்டு not போடும்போது கொஞ்சம் சிரமமாக தெரியும், அப்புறம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நாட்டு கொஞ்சம் அப்படியே கையை இழுத்து பிடிச்சி கரெக்டாக நீங்கள் போடணும், லூஸ் விடாமல் போடணும். பாருங்க, இப்படி லூஸாக வருதா, மறுபடியும் கொஞ்சம் லூஸ் பண்ணி டைட் வைக்கணும். இப்படி லூஸ் பண்ணி பண்ணி இப்படி மேலே டைட் வச்சிங்கன்னா ஈஸியாக டைட் ஆகிடும். ஓகேங்களா? எவ்வளோ சின்னது பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னது பண்ணிக்கோங்க. இப்போ இன்னும் மூணு பூ போட்டு வச்சோம்ல, இந்த மூணு பூ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு. இந்த மூணு பூ இங்கே ஜாயின் பண்ணி பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இப்போ இந்த ரோஸும் இந்த வெள்ளையும் கீழே ரெண்டு ரெண்டு பீட்டு, எல்லாமே கீழே ரெண்டு ரெண்டு பீட்டு வரணும். இப்போ இது ரெண்டையும் பிடிச்சி நம்ம ஒரு நாட் போட போகிறோம். மல்லிகைப்பூ மூக்கு ரோஸ் ஒயர் ஃபஸ்ட்டு மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி வெள்ளை ஒயரையும் மடித்து இந்த ரோஸ் ஒயருக்குள்ளே கொடுத்து இங்கே விரல் இப்படி நல்லா பிடிச்சிக்கோங்க. இந்த வெள்ளை ஒயர் வந்து ஒரு பூவில் மட்டும் தான் கொடுக்கணும். இதே இந்த ரெண்டு பூவில் கொடுத்து எடுக்கிறீங்களா, லூஸ் விடாமல் ரெண்டையும் பிடிச்சிக்கோங்க. அப்படி பிடிச்சிட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுங்க. அதே மாதிரி இந்த ரோஸ் பூவையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து டிசைன் வரும். மெதுவாக டைட்டாக பக்கத்தில் இழுத்து வச்சுட்டு இப்படி இழுத்தீங்கன்னா பூ வந்துடும். இன்னும் கொஞ்சம் டைட் வைக்கணும் பாருங்க. இப்படி நல்லா இழுங்க, இழுத்து இப்போ ரோஸு இல்லை லூஸ் பாருங்க, இப்படி கொஞ்சம் கூட வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், மறுபடியும் அந்த ரோஸ் வேறு இன்னும் கொஞ்சம் சின்னது பண்ணணும்.
இழுத்து வச்சு டைட்டு, அவ்வளோதான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பூ போட்டோமா. இப்போ எப்படி இந்த மாதிரி உருண்டையாக ரவுண்டாக போடுறதுக்கு எப்படின்னு பாருங்கடா. கீழே இந்த சைடில் இருக்கிற ரெண்டு ரெண்டு ஒயராக இருக்கும் பாருங்க, அதை பூரா எடுத்துருங்க. இந்த மேலே இருக்கிற ஒரு ஒயரும் இப்படி எல்லாமே ரெண்டு ரெண்டு ஒயராக இந்த பக்கம் இருக்கும். இப்படி பிரித்து வச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த பூவில் ஒரு ஒயரு, இந்த பூவில் ஒரு ஒயர், ரெண்டு சமம். இந்தாண்ட பாதி இந்தாண்ட பாதி பிரிச்சுக்கிட்டோம். போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புரியுதுங்களா? எல்லா பூலையும் இங்கே ஒன்று ஒன்று போட்டோம்ல, அதே மாதிரி இந்த ரெண்டு பூ ஜாயின் பண்ணி போட போகிறோம். பாருங்க, ஒன்று கீழே இந்த ரெண்டு ஒயரை விட்டுருக்குறோம். வள லைலான் மாதிரி வலிக்குது கொஞ்சம். இந்த பூ நல்லா நெருக்கமாக வச்சுக்கிட்டு இந்த பூ நல்லா டைட் வைங்க, டைட் வைங்க, நல்லா இழுத்து டைட் வச்சுட்டு அப்புறமா மெதுவாக இழுங்க. அப்போ உங்களுக்கு அழகாக ஒரு மல்லிகைப்பூ வந்துருச்சா? பாருங்க, இந்த பூ இப்போ நம்ம இணைச்சிட்டோம். இந்த ஒரு சைடுக்கு ஒரு லப்பர் பேண்ட் மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி மடித்து வச்சு இப்படி ஒரு லப்பர் பேண்ட் போட்டுட்டு இந்த பக்கத்தில் நீங்கள் நாட் போட ஆரம்பிச்சிடலாம். இந்த பக்கம் முழுசும் இந்த பக்கம் முழுசுமே போட்டு மூணு சொருவத்துக்கு மட்டும் விட்டுட்டு இந்த பக்கம் முழுசும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பிரிச்சுட்டு நம்ம போடலாம். போட்டுட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம் இல்லைங்களா, எல்லா பக்கமும் கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டு இந்த ஒரு சைடு வேறு பாருங்க, இப்படி மடித்து ஒரு லப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டோம். லப்பர் பேண்ட் போட்டுட்டு நம்ம இந்த பக்கம் இப்போ போட ஆரம்பிச்சிடலாம். ஒரு விரல் மட்டும் இப்படி கொடுத்து ஒவ்வொரு தடவை போடும்போது இந்த ரெண்டு பூ டைட் வைங்க. இந்த மீதி எல்லா வயரும் பாருங்க, இந்த ஒரு விரலில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஒன்று இப்படி ஒரு ஒயருக்குள்ளே ஒயர் ஒயர் இந்த உள்ளே போட்டோம் இல்லைங்களா, ரெண்டாவதா பாருங்க, இந்த ரெண்டாவதா ஃபஸ்ட் இது ஃபஸ்ட்டு போட்டோம், இது ரெண்டாவது இப்படி போட்டோம்ல, அந்த ரெண்டாவது ஒயரை தான் எடுத்து நம்ம ஒரு நாட்டில் போடணும். அதை மாற்றி போட்டிங்கனாலும் நாட்டே வராது. இந்த ரெண்டாவது ஃபஸ்ட்டு போட்டதில் இந்த ரெண்டு ஒயருக்குள்ளே கொடுத்துடுங்க. அதை மாற்றி போட்டிங்கனாலும் பூ வராது, தப்பு தப்பாக வந்துடும். அதனால் கொஞ்சம் ஜா கவனமாக பார்த்தீங்கன்னா போதும். பாருங்க, இப்படி டைட்டாக இழுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஒயரை இழுத்திங்கன்னா கரெக்டாக நாட்டு வந்துடும். அவ்வளோதான்.
எப்படி வேணால் போட்டுக்கலாம். இந்த பக்கம் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக நம்ம போட்டே போகலாம். இன்னொன்று போட்டு காட்டுறேன்.
இப்படி நல்லா டைட்டாக போடும்போது தான் லைஃப் கிடைக்கும்.
ஆமாம், நல்லா டைட்டாக போடுவோம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும் பார்க்கும்போது. லூஸாக போட்டோம்னு வச்சுக்கோங்க கொல கொல கொலன்னு இருக்கும். அதனால தான் டைட்டாக போடுங்க டைட்டாக போடுங்கன்னு சொல்கிறோம். இப்போ இந்த ரெண்டு ஒயர் பாருங்க, இந்த ஃபஸ்ட்டு ஒயர் மடித்தோமா திருப்பி தான் மடித்து வச்சுக்கிறோம், திருப்பி மடித்து வச்சுக்கிறோம். உள் பக்கமாக தெரியுது பாருங்க, ஒயர் உள் பக்கமாக வருதா? அதே மாதிரி இந்த ரெண்டாவது ஒயரை இந்த ஒயருக்குள்ளார கொடுத்தோம். இந்த ரெண்டாவது ஒயர் இருக்குதுல்ல, அந்த ஒயர் தான் பாரு. இதெல்லாம் இப்படி விரல பிடிச்சிக்கோங்க. இந்த ரெண்டாவதாக கொடுத்தோம் இல்லைங்களா, இந்த ஒயரை எடுத்து ஒரு நாட்டில் மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். ஒரு நாட்டில் இப்படி திரும்பாம உள்ள எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துக்கிட்டோமா, அடுத்தது பாருங்க, இந்த நாட்டை இந்த ரெண்டு பூக்களையும் கொடுத்து எடுக்கணும். திரும்பாம பார்த்துக்கோங்க. மெதுவாக இழுக்கும் போதே நமக்கு தெரியும் பாருங்க, அந்த டிசைன் தானாக வரும். அப்படியே மல்லிகைப்பூ மொக்கு மாதிரியே வரும் பாருங்கடா. இப்போ பாருங்க, தெரியுதுங்களா? அப்படியே மொக்கு மாதிரியே அழகா மல்லிகைப்பூ மொக்கே வரும் நமக்கு. பூ விரிஞ்ச மாதிரி வேணா இப்படி கொஞ்சம் லைட்டாக லூஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா இப்படி நம்ம டைட்டாக மல்லிகைப்பூ மொக்கு மாதிரியே போட்டுக்கலாம். ஓகே, அடுத்த பூ இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி விட்டுக்கோங்க. நல்லா ஆ நல்லா டைட் வச்சுட்டு தான் போடணும். இது முழுசாக உங்களுக்கு நான் மாலை இதே மாதிரி தான் நீங்கள் கடைசி வரைக்கும் பின்னிட்டு வரணும். இந்த பக்கம் முழுசாக முடிக்கும் போது இப்படி கொஞ்சம் ஒயர் விடுங்க சொருகிறதுக்கு. அதுக்கப்புறம் இதை அவுத்துட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் மூணு போடுறீங்க. போடும்போது நமக்கு இந்த இது போடணும் இல்லைங்களா, இந்த சென்ட்டு போடுறதுக்கு கொஞ்சம் இவ்வளோ ஒயர் இருக்கும்போது நிறுத்திடுங்க. இவ்வளோ ஒயர் இருக்கும்போது சென்ட்டுக்கு
இது எத்தனை இன்ச்சு மாலை வரும் மேடம்? எத்தனை இன்ச்சு மாலை வரும்?
இந்த மாலை எத்தனை இன்ச்சு பார்த்தீங்கன்னா முப்பது பூ வர மாதிரி நாங்கள் போட்டிருப்போம். முப்பது பூ. இதை விட உங்களுக்கு பெருசாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் ஒயர் சேர்த்து வெட்டணும். கம்மியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒயர் கம்மியாக வெட்டிக்கலாம். இதுக்கு நம்ம நூறு இன்ச்சு வெட்டிருக்கோம்.
இது வெட்டிக்கிறது என்ன சைஸ் மேடம்? இதே முப்பது பூ தான் வரும்.
இதில் வந்து முப்பது பூ வருது.
இப்போ போடுறது?
போடுறது முப்பது பூ வரும். நூறு இன்ச்சு வெட்டியிருக்கோம். சரிங்களா? இந்த இது போட்டுட்டு இந்த இந்த இது வருது இல்லைங்களா சென்டு, சென்ட்டு மட்டும் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் போட்டுக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம இந்த மாலை பின்னுறது மட்டும் பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் சென்ட் எப்படி போடணும் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.